அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் யாவையும் தாம்பூல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கலா அழகிலா விளையாட்டு உடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நிர்மலை வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட எல்லார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். சீதம் நாள் மலார் கோயில் மேவும் சென் திருவிநாயகன் தேவநாயகன் வேதநாயகன் பூதநாயகன் விரதநாயகன் விபுதநாயகன் போதகாதிபன் முதலைவாயிடை புனைதளர்ந்த முன் பொதுவிலே நினைந்து ஆதி மூலமே என்ன முன்வரும் ஆதிநாயகன் அடிவணங்குவாகாம். எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்கக்கூடிய பெருமாளுக்கு, திருமாலுக்கு, அஷ்டலட்சுமி நாயகனுக்கு இங்கிலாந்திலே யார்க்ஷயர் மாநிலத்திலே ஹல் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய நானும் என்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய நந்தினியும் சேர்ந்து உங்களுக்கு பெருமாளுக்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம். இந்த திருநாவுக்கரசு நந்தினி தம்பதியராகிய எங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இரண்டாவது குழந்தையாக விளங்கக்கூடிய அதிதி என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தைக்கு இதயம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்து மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அந்த எங்கள் அன்பு மகள் அதிதி அந்த மருத்துவமனையிலே இருந்து நல்ல முறையிலே உடல்நலம் பெற்று வெளியே வர வேண்டும், நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்கக்கூடிய பெருமாளே, திருமாலே, மகாவிஷ்ணுவே, அஷ்டலட்சுமி நாயகனே, உன்னை போற்றி உன்னை வாழ்த்தி உன்னை துதித்து திருமழிசை ஆழ்வார் அவர்களுடைய திருச்சந்த விருத்தத்தை நாங்கள் படிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய மகளாக விளங்கக்கூடிய அதிதிக்கு நீங்கள் நல்வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திருமழிசை ஆழ்வார் அவருடைய திருச்சந்த விருத்தத்தை படிக்க துவங்குகிறோம். ஓம் நமோ நாராயணா, அஷ்டலட்சுமி நாராயணா. பூனிலாய ஐந்துமாய் புனல் கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீனிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. ஆறுமாறும் ஆறுமாய் உறைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழுமாறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் உருடோசையாய் ஐந்துமாயாய மாயனே.
ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி எல்லாவற்றுள்ளாயுமாய் ஐந்து மூன்று மூன்றுமாகி நின்ற ஆதி தேவனே ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி எந்தரத்தணைந்து நின்று ஐந்தும் ஐந்துமாகி நின்னை அவர் காண வல்லரே. மூன்று முப்பதாறினோடு ஒரு ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகி மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்று நாவி உள்புகுந்ததென்குலோ எம் ஈசனே. நின்ற எங்கும் ஒன்றல்லா உருக்கள் ஒரு மாவியாய் ஒன்றி உள் கலந்து நின்ற நின்னதன்மை இன்னதென்று என்று மேற்கு மண் நிறந்த ஆதியாய் நின் உந்திவாய் என்று நான் முகன் பயந்த ஆதி தேவன் அல்லவா. நாகமேந்தும் மேருவெற்பை நாகமேந்தும் மண்ணினை நாகமேந்தும் மாகமாக மாகமேந்தும் மார்புனல் மாகமேந்தும் மங்குல்தி ஒரு வாயு ஐந்தமைந்து காத்து ஏகமேந்தி நின்ற நீர்மை நின்கணே என்றதே. ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடு உணர்ச்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலமாயினாய் ஒன்றிரண்டு துய்யுமாகி அயனாய மாயனே ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னை ஏத்த வல்லனோம். ஆதியான வானவர்க்கும் மண்டமாய புறத்து ஆதியான வானவர்க்கும் ஆதியான ஆதினி ஆதியான வானவானர் அந்த காலம் நீ உரைத்தி ஆதியான காலம் நின்னை அவர் காண வல்லரே. தாதுலாவும் கொன்றை மாலை துண்ணு செஞ்சடைச்சவன் நிதியால் வணங்கு பாதனின் மலா நிலாயசீர் வேதவாணர் கீத வேள்வி நீதியான கேள்வியார் நிதியால் வணங்குகின்ற நேர்மென்கள் நின்றதே. தன்னுளே திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நீர்மென்கள் நின்றதே. சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதி நீ சொல்லினால் படைக்க நீ படைக்க வந்து தோன்றினார் சொல்லினால் சுருங்கனின் குணங்கள் சொல்ல வல்லரோ. உலகுதன்னை நீ படைத்தி உள்ஒடுக்கி வைத்து மீண்டுலகுதன் உளை பிறத்தி ஒரு இடத்தை அல்லையால் உலகு நின்னுள் ஒன்று நிற்க வேறு நிறுத்தி ஆதலால் உலகில் என்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. என்னை என்று சொல்லலாம் அதில்லையாதும் மிட்டிடை பின்னைகள் நண்பருன் பெண குணந்த பெற்றியோர் பின்னையாய கோலமோடு பெரும் ஊரும் அதியும் நின்னையார் நினைக்க வல்லர் நேர்மையால் நினைக்கிலே. தூய்மயோகமாகினாய் துழாயலங்கள் மாலையாய் ஆமையாகி ஆழ்கடல் துயின்ற ஆதி தேவனின் நாமதேயம் என்னதென்ன வல்லம் அல்ல ஆகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லவா. அங்கமாறும் வேதம் நான்கும் ஆகி நின்றவற்றுளே தங்குகின்ற தன்மையாய் தடங்கடல் பணத்தலை செங்கண்ணா கணை கடந்த செல்வம் மல்கு சீரினாய் சங்கவண்ணம் மன்னமேனி சார்ங்கபாணி அல்லவா. தலைக்கண துகள் குழம்பு சாதி சோதி தோற்றமாய் நிலைக்கணங்கள் காண வந்து நெற்றியலும் நீடரும் கலைக்கணங்கள் சொல்பொருள் கருத்தினால் நினைக்குணா மலைக்கணங்கள் போல் உணர்த்தும் மாட்சிந்தன் மாட்சியே. ஏகமூர்த்தி மூன்று மூர்த்தி நாலு மூர்த்தி நன்மை சேர் போகமூர்த்தி புண்ணியத்தின் மூர்த்தி எண்ணில் மூர்த்தியாய் நாகமூர்த்தி சேனமாய் நலங்கடல் கடந்துமே லாகமூர்த்தியாய வண்ணம் என்கொலாதி தேவனே.
விடத்தவாய் ஓராயிரம் ஈராயிரம் கண் வந்தழல் விடுத்து விழ் விலாத போகம் மிக்க சோதி தொக்கசி தொடுத்து மேல் விதானமாய பௌவ நீர ராவணை படுத்த வாயில் பள்ளி கொள்வதென்குள் வேலை வண்ணனே. புள்ளதாகி வேதம் நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய் பிளந்த புள் கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தியாதலால் அதென்குள் மின்குள் எம்மியாய் புள்ளின்மை பாகை கடல் கடத்தல் காதலைத்ததே. கூசம் ஒன்றுமின்றி மாசுணம் படுத்து வேலை நீர் பேச நின்ற தேவர் வந்து பாடமுன் கிடந்ததும் பாசம் நின்ற நீரில் வாழும் மாமையான கேசவா ஏசான்று நீ கிடந்தவாறு கூறு தேரவே. அரங்கனே தரங்கனேர் கலங்க அன்று குன்று சூழ் மரங்கள் தெய்யமானிலம் குலுங்கமா சுணஞ்சுலாய் நெருங்கனி கடைந்த போது நின்ற சூரரன் செய்தார் குரங்கையாள் உகந்த எந்தை கூறு தேர வேறிதே. பண்டுமின்றும் மேலுமாய் ஒரு பாலனாகி ஞாலமேழ் உண்டு வண்டியால் இலை துயின்றாதி தேவனே வண்டு கண்டு தன் துழாய் அலங்கலாய் கலந்த சீர் புண்டரீக பாவை சேரும் மார்பு பூமிநாதனே. மண்ணிறத்தோர் சியம்மாய் விளைந்த வழி ஏற்றவன் உன்னிறத்துயிர்த்தலம் அழித்தினாய் உலாய சீர் நல்லிறத்த வேதனாவர் நல்ல யோகினால் வணங்கும் பல்நிறக்கடல் கடந்தவர் பனாவன் அல்லவா. கங்கை நீர் பயந்த வாத பங்கையத்த மண்ணலே அங்கையாழி சங்கு தண்டு வில்லும் வாழும் மெஞ்சினாய் சிங்கமாய தேவதேவத்தின் புலாவும் மென்மலர் மங்கை மன்னி வாழும் மார்பு ஆழிமேனி மாயனே. மரத்தினில் சிரத்தை மிக்க வாழையற்றும் மற்றவன் புறத்தினில் கரத்தை வைத்து உயிர்த்தலத்தை ஊன்றினாய் இரத்தினி இது என்ன போய் இறந்த மண் வயிற்றுளே கரத்தை உன் கருத்தை அவர் காண வல்லர் கண்ணனே. ஆணினோடு பெண்ணுமாகி எல்லாவோடு நல்லவாய் உன்னோடோசை ஊருமாகி ஒன்றல்லாத மாயையாய் பூனி வேணும் மாயனாகி பொய்யினோடு மெய்யுமாய் காணி வேணும் மாணியாய் கறந்து சென்ற கள்வனே. விண்கடந்த ஜோதியாய் விளங்கும் ஞானமூர்த்தியாய் பண்கடந்த தேசமே உம் பாவநாசநாதனே. எண் கடந்த யோகினோடு இருந்து சென்று மாணியாய் மண் கடந்த வண்ணம் நின்று யார் மதிக்க வல்லரே. படைத்தவாறு இடந்தளந்ததுண்டு விழுந்து பௌவனீர் படைத்தடைத்தையில் கிடந்து முன் கடைந்த பெற்றியோ இமிடைத்த மாலி மாலிமான் விலங்குகாலன் உருவுக படைக்கலம் விடுத்தவல் படைதடக்க மாயனே. பரத்திலும் பரத்தையாதி பௌவநீர் அணை கடந்து உரத்திலும் உருத்தி தன்னை வைத்துகந்ததன்றியும் நரத்திலும் பிறத்தினாத ஞானமூர்த்தியாயினாய் உருத்தரும் நினாது தன்மை இன்னதென்ன வல்லரே. வானகமும் மண்ணகமும் வெப்புமிழ் கடல்களும் போனகம் செய்தால் இலை துயின்ற புண்டரீகனே தேனகம் செய்தன்னரும் மலத்துடாய் நல்மலையாய் ஊனகம் புகத்தரித்த கொற்றவில்லை அல்லவா. காலனே மிகாலனே கணக்கில்லாத கீர்த்தியாய் ஞாலமேழும் உண்டு கொண்டோர் பாலனாய பண்பனே வேலை வேவில் விளைத்த வேல் சினத்த வீரனின் பாலராய பத்த சித்தம் முத்தி செய்யும் மூர்த்தியே. குறைக்கென படை கொடு குறைகடலின் மீது ஓ இறக்கரங்க அரங்கவன் சிறந்துறந்த ஆதினி இரக்கமன் கொடுத்தவர்க்கு இரக்கம் ஒன்றும் இன்றியே பறக்கவை தளர்ந்து கொண்ட பற்பபாதன் அல்லவா. மின்னிறத்தை ஏற்றரக்கன் வேழவெஞ்ச அறந்துறந்து பின்னவர்க்கு அருள் புரிந்து அரசளித்த பெற்றியோ நன்னிறத்தோரின் சொல்லேழை பின்னைகள் மன்னுசீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீகன் அல்லவா. ஆதி ஆதி ஆதினி உரண்ட மாதியாதலால் சோதியாத சோதினி அது உண்மையில் விளங்கினாய் வேதமாகி வெள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் ஆதியாகி ஆயனாய மாயம் என்ன மாயமே. அம்புலாவும் மீனுமாகி யாமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்க தம்பு மிக்க தன்றியும் கும்பரா உருண் முருங்குல்லாயர் மாதர் பிள்ளையா எம்பிரானும் மாயவண்ணம் என்குலோயும் ஈசனே.
ஆடகத்த புன்முலை யசோதையாச்சி பிள்ளையாய் சாடுதைத்தொரு புள்ளதாவி கள்ளதாய பேமகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐய பாலா முது செய்து ஆடகைக்கே மாதர்வாய் அமுதமுண்டதென்கொலோ. கைத்தனில் விளங்கனே உய்த்திருந்த பொங்குருந்தம் சைத்துமா பழந்தகை தலத்த கண்ணன் என்பரால் ஆட்சி போலை உண்டு மண்ணை உண்டு வெண்ணை உண்டு பின் பேச்சு போலை உண்டு கொண்டொரேன மாயவாமனார். கடம் கலந்தவன் கரி மறுபசுத்தொரு பொய்கைவாய் விடம் கலந்த பாம்பின் மேல் நடம்பயின்ற நாதனே குடம் கலந்த கூத்தனாய கொண்டல் வண்ண தந்துழாய் வடம் கலந்த மாலை மார்ப காலனே மீ காலனே. வெற்படுத்து வேலை நீர் கலக்கினாய் அதன்றியும் விற்படுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் விற்படுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ விற்படுத்தும் மாரிகாத்து மேகவண்ணன் அல்லவா. ஆனை காத்தூர் ஆனை கொண்ட தன்றி ஆயர் பிள்ளையா யானை மேய்த்து யானை உண்டி என்று கொன்று முண்டினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதரா திறத்து முன் ஆனை என்று சென்றெடுத்த மாயம் என்ன மாயமே. ஆயனாகி ஆயர் மங்கை வேயதோள் விரும்பினாய் ஆயனின் ஐயாவர் வல்லர் ரம்பரத்தோடிம்பராய் மாயமாய மாய கொல்ல தன்றி நீ வகுத்தரும் மாயமாயமாக்கினாய் உன் மாயமுற்றும் மாயமே. வேறு சென்று சக்கரமேனி நீரணிந்த புன்சடை கிரு திங்கள் வைத்தவன் கை வைத்தவன் கவால்மிசை ஊரு செங்குருதையால் நெறித்த காரணந்தனை ஏறு சென்றடத்தை ஈச பேசுகூசமின்றியே. வெஞ்சனத்த வேழவன் மறுப்பசுத்து உருத்தமா கஞ்சனை கடிந்து மண் நடந்து கொண்ட காலனே வஞ்சனத்து வந்த பேச்சு ஆவிபாலுள் வாங்கினாய் அஞ்சனத்த வண்ணனாய் ஆதிதேவன் அல்லவா. பாலின் நேர்மை செம்பு நேர்மை பாசியின் பசும்புறம் போலும் நேர்மை உற்புடை தடத்து வண்டு வெண்டுலாம் நீளம் நேர்மை என்றிவை நிறைந்த காலம் நான்குமாய் மாலி நேர்மை வையகம் மறைத்த சன்ன நேர்மையே. மண்ணுளாய்கொள் விண்ணுளாய்கொள் மண்ணுளே மயங்கி நின்று எண்ணும் மண் அகப்படாய்கொள் என்ன மாய நிந்தமார் கண்ணுளாய்கொள் செய்கொள் அந்த மேல் கிடந்தயம் புண்ணியா புனந்துழாய் அலங்கலம் புனிதனே. தோடுபட்ட தந்துழாய் அலங்கலாடு சென்னியாய் கோடு பற்றி ஆழியந்தியம் சரிப்புள் உறுதியால் நாடு பெற்ற நன்மை நன்னம் இல்லிகேனும் நாயினேன் வீடு பெற்றிறப்படும் பிறப்பருக்கும் மாசொலே. கருடத்த மேனினங்கள் கண்ண விண்ணின் நாதனே நீரிடத்தராவணை கிடத்து என்பரன்றியும் ஊரிடத்தை அல்ல அல்ல இல்லை என்பராதலால் செருவிடத்தை நாயினேன் தெரிஞ்சறிஞ்சு மாசுலே. குன்றில் நின்று வானிருந்து நீள்கடல் கடந்து மண் ஒன்று சென்ற தொன்றை உண்டு அதொன்றிடந்து பன்றியாய் நன்று சென்ற நாளவற்றுள் நல்லுயிர் படைத்தவர்க்கு அன்று தேவ அமைத்தளித்த ஆதிதேவன் அல்லவா. கொண்டை கொண்ட கோதை மீது தென் உலாவும் கூனிகூன் உண்டை கொண்டு அரங்கு ஓட்டி உள்மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்டு நாரை பேர வாழை பயன் நிலமே அண்டை கொண்டு கெண்டை மெய்யும் அமுத நீர் அரங்கமே. வெண்டிரை கருங்கடல் சிவந்து வேவ 300 நாள் திண்டிரல் சிலக்கை வாழை விட்ட வீர செருமூ ரெண்டிசை கணங்களும் இறங்கியாடும் தீர்த்த நீர் வண்டிரைத்த சோலை வேலி மனுசு அரங்கமே. சரங்களை துறந்து வேல் வளைத்திலங்கை மன்னவன் சிரங்கள் பத்தருத்து என்ற செல்வர் மண்ணு பொன்னிடம் பறந்து பொன்னிறந்துணர்ந்தி வந்தலைக்குமார் புனல் அரங்கமன் நான் முகத்துவன் பணிந்த கோயிலே. பொற்றை உற்ற முற்றல் யானை போரிருந்து வந்ததை பற்றி உற்று மற்றதன் மறுப்பசித்த பாகனூர் சிற்றையிற்று முற்றல் முங்கில் மூன்று சென்றர் ஒன்றினர் அற்றபற்ற சுற்றி வாழும் தண்ணீர் அரங்கமே. மோடியோடு லஜ்ஜைய சாபமேதிய முக்கணான் கூடுசேனை மக்களோடு கொண்டு மண்டி வெஞ்சமத்து ஓடவான நாயிரம் கரம் கழித்த ஆதிமால் பீடுகோயில் கூடு நீர் அரங்கம் என்ற பேரதை.
இலைத்தலை சரம் துறந்து இலங்கை கட்டழித்தவன் முளைத்தலை பிறந்தெழுந்து வந்து நொந்து சந்தனம் குலைத்தலை திருத்தறிந்த குங்கும குழம்பினோடு அலைத்தொழுகு காவிரி இறங்கமேய அண்ணலே. மன்னுமா மலர்கிழத்தி வையமங்கை மைந்தனாய் பின்னுமாயர் பின்னை தோள் மனம் உணர்ந்த தன்றியும் உன்னவாதம் என்ன சிந்தை மன்ன வைத்து நல்கினாய் பொன்னிசூழ் அரங்கமேய புண்டரீகன் அல்லவா. இலங்கை மன்னன் ஐந்துடைந்து பைந்தலை நீளத்துக கலங்கான்று சென்று கொன்று வென்று கொண்ட வீரனே விலங்கு நூலர் வேதனா வர்ணிதியான கேள்வியார் வலங்கோள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லவா. சங்குதங்கு முங்கை நங்கை குங்கை தங்கள் ஒற்றவன் நங்கம் மங்கான்று சென்று அடத்தறிந்த அழியான் குங்குதங்கு வார்குடல் மடந்தைமார் குடைந்த நீர் பொங்குதன் குடந்தையுள் கிடந்த புண்டரீகனே. மரம் கட நடந்தடத்து மத்த யானை மத்தகத்து உரம் கட உடைத்தொருகம்பு வசுத்துகந்த உத்தமாக துறங்கமாய் பிளந்த மண் நடந்த பாத வேதியர் வரம்கோள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லவா. சாலை வேலி தன் வயல் தடங்கடங்கு பூம்பொழில் கோலமாடம் நீடுதன் குழந்தை மைய கோபலா காலனே மிவக்கரன் கர்முரன் சிரமவை காலனோடு கூடவில் குறித்தவிற்கு வீரனே. செழுங்கொழும் பெரும்பனி புரிந்திட உயர்ந்தவை விழுந்துலந்தெழுந்து விண் புடைக்கும் வேங்கடத்துள் என்று எழுந்திருந்து தென்பொருந்து பூம்பொழில் தழைக்குழும் செந்தடங் குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லவா. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்குஞாலம் மேனமாய் இழந்தமை குலுங்கவோ இலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழிகேசனே. கரண்டமாடும் பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்கடி நடந்தகாய் திரண்டதோள் இரணியன் சினங்குள்ளாக ஒன்றையும் இரண்டு ஊறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. நன்றிருந்து யோக நீதி நன்னுவாரில் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே குன்றிருந்த மாடம் நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கனை கடந்ததென்ன நேர்மையே. நின்றிருந்தை ஊரகத்து இருந்திருந்தை வாடகத்து அன்று வெக்கனை கடந்ததென்னில்லாத முன்னெல்லாம் ஒன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் நெஞ்சுளே. நிற்பதும் ஒருவர் பகத்து இருப்பு முன் கிடப்பதும் நற்பெருந்திரைக்கடல் உள்ளான் இல்லாத முன்னெல்லாம் அற்புதன் அனந்த சேனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. இன்று சாதல் என்று சாதல் அன்று யாரும் வையகத்து ஒன்றி நின்று வாழ்தலின்மை கண்டும் நீசரேன் கொலோ ஒன்று போர் அளந்த பாத போதை உன்னிவானின் மேல் சென்று சென்று தேவராய் இருக்கில்லாத வண்ணமே. சண்டமண்டலத்தினோடு சென்று வீடு பெற்றுமேல் கண்டு ஈடில்லாத காதல் இன்பம் நாளும் எதிவீர் புண்டரீக பாத உன்னை கித்தினும் சேவை மடுத்து உண்டுனும் ஊருவினை துயருளுங்கி விம்மினோன். முத்திரத்து வாணியத்து இரண்டில் ஒன்றும் நீசர்கள் மத்தராய் மயங்குகின்ற திட்டத்தில் இறந்து போன் தித்திரத்தும் உய்வதோர் பயமில்லை உய்குரின் துத்துருத்த தந்துழான் மாலை வாழ்த்தி வாழ்வினோர். காணிலும் ஒரு போலார் சிவிக்கினாத கீர்த்தியார் பேணிலும் வரம் தர முடிக்கலாத தேவரைகி ஆணவன் அடைந்து வாழும் மாதர்களும் மதிவால் பேணினும் பிறப்பனும் பிணக்கருக்க கிட்டிரே. குந்தமோடு சூலமேல்கள் தோமரங்கள் தண்டுவாள் பந்தமான தேவர்கள் பறந்து வானகமுற வந்தவான நீரஞ்சூறு தோள்களை துணித்த நாள் அந்த அந்த குலம் அமரரை அறிவரே.
வண்டுலாவும் கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு இண்டவான நிறைஞ்சொரு தோள்களை தோணித்தனாள். முண்டன் நேரன் மக்கள் வெப்பு மோடி எங்கே ஓடிட கண்டு நான் இவ்வாணனுக்கு இறங்கினான் எம்மாயனே. போதில் மங்கை ஊதல்ல கிழத்தி தேவி என்றையும் போதுதங்கு நன்முகன் மகனவன் மகன் சொல்லில் மாதுதங்கு கூற நேர அதூர்தி என்று வேதநூல் ஓதுகின்றதுண்மையல் அதில்லை மற்றுரைக்கிலே. மரம்போதச்சரம் துறந்து வாழை வேழ முன்னொரு நாள் உரும்போதச்சரம் துறந்த உம்பராளி எம்பிரான் பரம்பொறிப்பில் வைத்தவர்க்கு அலாதவானமாளினும் நிரம்பு நீடு ஓகமே திறத்து மேற்கும் இல்லையே. அறிந்தறிந்த வாமனன் நடிகனை வணங்கினால் சிறந்திருந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். மறிந்தெழுந்த தெண்டரைகள் முன்னும் அலை வாழ்த்தினால் பரிந்தெழுந்த தீவினைகள் பற்றுதல் பான்மையே. ஒன்றே நின்று நல்தவம் செய்து ஒழி ஒழி தோரலாம் நின்று நின்றவன் குணங்கள் உள்ளி உள்ளம் துயராய் சென்று சென்று தேவதேவர் உம்பர் உம்பர் உம்பராய் அன்று எங்கள் செங்கன் மாலை அவர் காண வல்லரே. புன்புலன் வழி அடைத்து அறக்கலை ஜனை செய்து நண்புலன் வழி சிறந்த ஞான நற்சுடற்கொழுகி என்பிலல்கி நெஞ்சுருகி உள்கனிந்தெழுந்ததோ அன்பிலன்றி யாழியானை அவர் காண வல்லரே. எட்டும் எட்டும் எட்டுமாய் ஒரு ஏழும் ஏழும் ஏழுமாய் எட்டு மூன்று மூன்றுமாகி நின்ற ஆதி தேவனை எட்டினாய வேதமோடு இறைஞ்சி நின்று அவன் பெயர் எட்டெழுத்தும் ஓதுவார்கள் வல்லர்வானம் அளவே. சோர்விலாத காதலால் தொடக்கராமனத்தராய் நீரா வனை கடந்த நின்மலன் நலங்கடல் அருமோடு இறைஞ்சி நின்று அவன் பெயர் எட்டெழுத்தும் வரமாக ஓதுவார்கள் வல்லர்வானம் அளவே. பத்தினோடு பத்துமாய் ஒரு ஏழினோடு ஒரு ஒன்பதாய் பத்தினான் திசைகள் என்ற நாடு பெற்ற நன்மையாய் பத்தினாய தோற்றமோடு ஒரு ஆற்றல் மிக்க ஆதிவால் பத்தாராம் அவர் கலாது முத்தி முற்றலாகுமோ. வாசியாகி நேசமின்றி வந்திருந்த தேனகன் நாசமாகி நாள் வளப்ப நன்மை சேர்ப்பானங்கனிக்கு வீசிமேல் நிமிர்ந்த தோளின் நிலையாக்கி நாய்கடற்கு ஆசையாம் அவர் கலால் அமரராகலாகுமோ. கடந்தவாள் கடல் கடந்து காலநேமியை கடந்து உடைந்தவாளி தன்பினுக்கு உதவ வந்து ராமனாகி மடந்த ஏழு மரங்களும் மடங்கைது வேங்கடம் மடைந்த மால பாதமே அடைந்த நாளும் இம்மினோ. எத்திரத்து முத்து நின்று வந்து எத்திரத்து முத்து நின்று என்று எந்த பெற்றியோ முத்திரத்து மூறினீர் அராவணை துயிந்தனின் பத்துருத்த சிந்தையோடு நின்று வாசம் விட்டவர்க்கு எத்திரத்தும் இன்பம் எங்கும் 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 ஆகுமே. மட்டுலாவு தந்துழாய் அலங்கலாய் புலன்கழல் விட்டு வெள் விழாத போக முன்னில் அன்னி எறினும் எட்டினோடு இரண்டெனும் கயிற்றினால் மனந்தனை கட்டியேடு இல்லாத வைத்த காதல் இன்பமாகுமே. பின்பிறக்க வைத்தனன் கொல்லன்று நின்று தன்கடற்கு அன்புரைக்க வைத்த நாள் எந்த கொள் ஆழியான் தந்திரத்தோர் அன்பிலா அறிவிலாத நாயினே எந்திரத்தில் என்குள் எம்பிரான் குறிப்பில் வைத்ததே. நச்சரா வனை கடந்த நாதவாத போதனில் வைத்த சிந்தை வாங்கி வித்து நீங்கி விக்க நீயினும் மெய்த்தன் வல்ல யாதலால் அறிந்தனன் மாயமே உய்த்துனின் மயக்கினில் மயக்கல் என்னை மாயனே. சாடு சாடு பாதனே சலம் கலந்த பொய்கைவாய் ஆடராவின் நொன்படர் நடம்பயின்ற நாதனே கோடு நீடு கைய செய்ய பாதம் நாளும் உள்ளினால் வீடனாக செய்யாத வண்ணம் என்குள் கண்ணனே.
நெற்றி பெற்ற கண்ணன் மின்னின் நாதனோடு போதின்மேல் நற்றவத்த நாதனோடு மற்றுமுள்ள வானவர் கற்றபற்றியால் வணங்கு பாதநாத வேதனின் பற்றலால் ஒரு பற்று மற்ற துற்றிலேன் உரைக்கிலே. வெள்ளை வேலை வெற்பு நாட்டி வெள்ளையிட்ட ராமளாய் எள்ளலாய் கடைந்த அன்று அறுவரை கொராமையாய் உள்ள நோய்கள் தீர் மருந்து வானவர் களைத்தையும் வள்ளலாரை என்று மற்ற தெய்வம் நான் மதிப்பனோ. பார்மிகுத்த பாரம் முன் ஒழிச்சுவான் அர்ஜுனன் தேர்மிகுத்து மாயமாக்கி நின்று கொண்டு வென்று சேர் மாறாதற்கு வன் கொடுத்து வையம் இவர் பலதாம் சீர்மிகுத்த நின்னால் தெய்வம் நான் சீர்மிகுத்த நின்னலால் ஒரு தெய்வம் நான் மதிப்பனோ. குலங்களாய இரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன் நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவென்றிலேன் புலங்களைந்து வென்றிலேன் பொறியிலேன் புனிதன் இலங்குவாதம் அன்றி மற்றொரு பற்றிலேன் எம்மீசனே. பண்ணுலா உம்மின் மொழி படைத்தடங்க நாள் பொருட்டு எண்ணிலா அறக்கரை நெருப்பினால் நெருக்கினாய் கண்ணாலால் ஒரு கண்ணிலேன் கலந்த சொத்தம் மத்திலேன் எண்ணிலாத மாயன் என்னை என்னுள் நிக்கல் என்றுமே. படைக்குலங்கள் ஏழெடுத்து வென்று வேர்க்கண் மாதரார் கடிக்கலந்த தோல் புணர்ந்த காலியாய வேலை நீர் படைத்தடைத்தையில் கடந்து முன் கடைந்து நின்றனுக்கு அடைக்கலம் புகுந்த என்ன ஏஞ்சல் என்ன வேண்டுமே. சுரும்பரங்கு தந்துழாய் துந்தலந்த பாதமே விரும்பி நின்று இறைஞ்சிவர்க்கு இறங்கரங்க பாணனே கரும்பிருந்த கட்டியே கடல் கடந்த கண்ணனே இரும்பரங்க வெஞ்சரன் துறந்த வெள்ளி ராமனே. உனின்மை ஆவினி உறக்கமோடு உணர்ச்சி நீ யானின்மை ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ வளம்கடல் பயனும் நீ யானும் நீ அதன்று எம்பிரானும் நீ ராமனே. அடக்கரும் புலன்களைந்து அடக்கிய ஆசையாமவை தொடக்கருத்து வந்து நின் தொழில் என்னை நீ விடக்கருதி மீசையாது மிக்குரோசையாக்கிலும் கடல் கடந்த நின்னால் ஒரு கண்ணிலே மன்னலே. பரமில்லாத மாயமாய வையம் ஏழும் மெய்மையே வரமில் ஒழி ஏற்றிலும் வரம்பில்லாத கீர்த்தியாய் வரமில்லாத பல்வரப்பு பொறுத்து வந்த நின்கடல் பொருந்துமா திருந்தனி வரம் செய்வுண்டரீகனே. வெய்யாழி சங்குதண்டு வெல்லும் வாழும் எந்த சீர் கையை செய்ய போதில் மாது சேருமார்பநாதனே ஐயலாய் ஆக்கி நோய் அறுத்து வந்து நின்னடைந்து உய்வதோர் உபாயம் நீ எனக்கு நல்க வேண்டுமே. மரம் தொடர்ந்து வஞ்சம் மாற்றி எம்புலன்கள் ஆசையும் துறந்தன் கண்ணாசையே துறந்தென்ற நாயினேன் பிறந்திறந்து பேரிடர் சுழுக்கினும் நெங்குமா மறந்திடாது மற்றெனக்கு மாய நல்க வேண்டுமே. காட்டினான் செய்வல்வினை பயந்தனால் மனந்தனை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என கேட்டதென்று என்னதாவி பின்னைகள் வனினோடும் பூட்டி வைத்த என்னை நுண்ணுள் நிக்கல் பூவை வண்ணனே. பிறப்பினோடு பேரிடர் சுழிக்க நன்றும் நீங்கு மகதி இறப்ப வைத்த ஞானரே சரை கரை கூட ஏற்றுமா பிறக்கரிய நின்ன பாத பத்தியான பாசனம் பிறக்கரிய மாயனே எனக்கு நல்க வேண்டுமே. இறந்துரை பதுண்டு வாழி ஏமனே நிரத்தமா வரம் தரும் திருக்குறிப்பில் வைத்ததாகில் மண்ணுசீர் பரந்த சிந்தை ஒன்றி நின்று நின்ன பாத பங்கையம் நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே. உள்விழாத காதலால் விளங்குமாத போதில் வைத்து உள்ளுவேன தோண நோய் ஒழிக்குமாத அழுக்கு நீர் பள்ளிமாய பன்றியாய வென்று வீர குன்றினால் துள்ளு நீர் வரம்பு செய்த தோன்றல் ஒன்று சொல்லிடே. திருக்கலந்த செருமார்ப தேவ தேவ தேவனே இருக்கலந்த வேத நீதியாகி நின்ற நின்மலா கருக்கலந்த காளமேக மேனியாய நின் பெயர் உருக்கலந்து ஒளிவிலாது உரைக்குமாறு உரை செய்ய. கடுங்கவன் நன்மக்கரன் கண்முரம் சிரம்மவை இடந்து ஊறு செய்தவள் படைதடக்கை மாயனே கிடந்திருந்து நின்று எங்கு போதும் நின்று பொற்கடல் தொடர்ந்து விழாததோ தொடர்ச்சி நல்க வேண்டுமே.
மண்ணை உண்டு உண்டு பின் இறந்து கொண்டளந்து மண் கண்ணுழல் அதில்லை என்று வென்ற காலம் ஆயினாய் பண்ணை வென்ற இன் சொல்மங்கை கொங்கை தங்கு பங்கைய கண்ணன் என்ன வண்ணமல்ல அதில்லை என்னும் வண்ணமே. கருத்தேந்த காலனேமி காலனோடு கூட அன்று அறுத்தாழி சங்கு தண்டு வெல்லும் வாழும் மெந்தினாய் துருக்கலந்த ஊனமாக சோழிக்கான்று குன்றமுன் பொருத்தனின் பொருட்களால் ஒரு நேசமில்லை நெஞ்சமே. காய்சனத்த காசி மன்னன் வக்கரன்ப உண்டிரன் மாசினத்த மாலை மாசு மாளிகேசி தேனுகன் நாசமுற்று விடநாள் கவந்தனின் கடற்களால் நேசம் பாசம் மெத்திருத்தும் வைத்திடேனே மீசனே. கடல் சேர் வரத்தனாம் கடும் வரத்தேனரன் நாடினோடு நாட்டமாய் இரத்த நாடு நன்னினும் விடதான ஓகமெய்தி விட்டிருந்த போதிலும் கூடுமா செயல தொன்று கொள்வனோ குறிப்பிலே. சுருக்குவாரை இன்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்குவாரை இன்றியே பெருக்குமேதும் பெற்றியோ இசருக்குவாரில் திக்குணங்கள் திட்ட தேவ தேவன் என்று இருக்குவாய் உனிக்கணங்கள் ஏத்தையானும் ஏத்தினேன். தூயனாயம் ஒன்றையும் சுரும்புலாவோ தந்துழாய் மாயனின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்தும் மீதெல்லாம் நீயும் நின் குறிப்பினில் பொறுத்தொல்கு வேலை நீர் பயலோடு பத்த சித்தம் மேய வேலை வண்ணனே. வைத நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போ செய்த நின்ன செட்டதியில் வெந்தவர்க்கும் வந்துனை ஈதலாக முன்பராதலால் எம்மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள்யாநாதனே. வாழ்களாகிய நாள்கள் செல்ல நோய்மை குன்றி முப்பெய்தி மாளும் நாளாதலால் வணங்கி வாழ்த்த நெஞ்சமே ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்த தன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மாலபாதமே. சலம் கலந்த செஞ்சடை கருத்த கண்டன் வெண்டலை புலங்கலங்க உண்ட பாதகத்தன் வந்து ஏற்கட அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன் அடுத்த சீர் நலங்கள் மாலை நன்னும் வண்ணம் என்னும் வாழி நெஞ்சமே. ஏனமாய எட்டு நீக்கி அதமென்று மீது போய் வானமாள வல்லையேல் வணங்கி வாழ்த்து நெஞ்சமே. ஞானமாகி ஞாயிறாகி ஞானம் முற்றும் ஓரையிற்றி யானமாய் கிடந்த மூர்த்தி எந்தை பாதம் எண்ணியே அத்தனாகி என்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்துவாத பல்வரப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் பூந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தியடை நெஞ்சமே. மாறு செய்த வாழறக்கண்ணால் உலப்ப அன்றிலங்கை நீரு செய்து சென்று கொன்று வென்று கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் குரு செய்து கொண்டிருந்த குற்றம் என்ன வல்லனோ. அச்சம் நோய் உடல் அல்வல் வெறப்பாயம் ஒப்புவை வைத்த சிந்தை வைத்தாக்கை மாற்றிவானில் ஏற்றுவான் அச்சுதன் அந்த கீர்த்தியாதி எந்த மில்லவன் நச்சுனா கணை கடந்த நாதன் வேதகீதனே. சொல்லினும் தொழில்கணும் தொடக்கராத அன்பினும் மல்லும் நன் பகலினோடு ஆன மாலை காலையும் மல்லினாள் மலர்கெடுத்தினாத வாத போஜனை இப்புள்ளி உள்ள முள்விலாது பூண்டு மீண்டதில்லையே. பொன்னிசூழ அரங்கமேய பூவை வண்ணம் மாயகள் என்னதாவி என்னும் வல்வினையுனுள் கொழுந்தெழுந்து உன்னபாதம் மன்ன நின்ற உன் சுடற்கோடு மலர் மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. ஏக்கராத வல்வரப்பில் என்னை மாற்றி இன்று வந்து ஒய்க்குள் மேக வண்ணன் நன்னி எண்ணிலாய தன்னுளேஹே மைக்கினான் தன் மனு சோதி யாதலால் என் ஆவிதான் ஏக்கலாம் ஒருத்தராத இன்ப வீடு பெற்றதேஹே. ஓம் ஹரி ஸ்ரீஹரி நரஹரி முரஹரி ஹரிஹரி எம்புஜாட்சுரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவதூதா லட்சுமி சமேதா தாதா வினோதா லீலா வினோதா ரங்கநாதா மேகநாதா கமலநாதா பண்டரிநாதா ஜெகநாதா ரங்கநாதா துங்கபாதா ஆதிமத்தியாந்தரகேதா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா கோகுலநந்தா கண்ணா கிருஷ்ணா அஞ்சன வண்ணா மைவண்ணா மணிவண்ணா பச்சை வண்ணா கார் வண்ணா கயம்பு வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா பன்னகசேனா பங்கஜலினா கருடவாகனா காளிங்கநத்தனா நாராயணா பிரம்ம பாராயணா வாமனா நந்தநந்தனா சதானந்தனா மதுசூதனா பரிபூர்ணா ஆதிகரணா சர்வதரணா வெங்கடரமணா சங்கடஹரணா பாப விமோச்சனா ஸ்ரீரங்கா ஹரிரங்கா நரசிங்கா பாண்டுரங்கா லோகநாயகா நாதரட்சகா அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீதரா துளசிதரா தாமோதரா பீதாம்பரா சீதா மனோகரா பலபத்ரா சங்கு சக்கரா பரமேஸ்வரா சர்வேஸ்வரா வெங்கடேஸ்வரா கருணாகரா ராதா மனோகரா பரந்தாமா நரசிம்மா புருஷோத்தமா திரிவிக்ரமா ஸ்ரீராமா ஹரிராமா பரசுராமா ரகுராமா ஜெயராமா சீதாராமா கோசலராமா அயோத்திராமா கோதண்டராமா சஹசரநாமா வைகுண்டவாசா சுயம்பரகாசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா தாசரலேசா கரிவரதராசா புண்ணிய புருஷா பூர்ண புருஷா மாயாவிலாசா மேதாவிலாசா சித்தி விலாசா பாப விநாசா பூபாலா கோபாலா ஸ்ரீலோலா ஆதிமூலா பக்தவச்சலா பரமதயாளா தீனதயாளா வேணுகோபாலா ஆண்டவா தாண்டவா மாதவா யாதவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா ஆதிதேவா பத்பாந்தவா மாயா ஆயா வெண்ணை உண்ட நேயா உலகமுண்ட வாயா அண்டர்களேத்தும் தூயா பக்தர்கள் சகாயா கஜபதி ஜெகபதி ரகுபதி பசுபதி சீதாபதி வெங்கடாஜலபதி பிரதானமூர்த்தி ஆனந்தமூர்த்தி சுந்தரமூர்த்தி தண்டபாணி தண்டாயுதபாணி கோதண்டபாணி பத்மநாபா புருடோத்மா வாசுதேவா வைகுண்ட சத்தியனே மாதவனே சனத்தன்னே சக்கரபாணி மச்சநாதா கூர்மநாதா வராகநாதா நரசிங்கா நச்சி வந்த வாமனனே பரசுராமா ரகுராமா மெச்சுபுகழ் பலராமா திருக்கண்ணா கல்கியனே. ஓம் பெருமாள் ஓம் திருமால் ஓம் விஷ்ணு ஓம் நாராயணா ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஆதிலக்ஷ்மி நாராயணா அஷ்டலக்ஷ்மி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீமதே நாராயணா சரணம் சரணம் சரணம். காமம் யாவையும் தருவதும் அப்பதம் கடந்தால் சேம வீடுறச் செய்வதும் செந்தழல் முகந்த ஓம வேள்வியின் உருபதம் உய்ப்பதும் ஒருவன் நாமம் மன்னதுகள் ஓம் நமோ நாராயணா. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடுமையுள் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடும் அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பேன் நாராயணா என்னும் நாமம். நற்பொருள் கண்மின் பாடினீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். நற்றுணையாக பற்றினேன் அடிகேன் நாராயணா என்னும் நாமம். நஞ்சுதான் கண்டீர் நம்முடையவனைக்கு நாராயணா என்னும் நாமம். அந்த நாராயணா நாராயணனே, உன்னுடைய அருளினாலே, உன்னுடைய அருள் கடாட்சத்தினாலே, உன்னுடைய ஆசீர்வாதத்தினாலேயே எங்களுடைய மகளாக விளங்கக்கூடிய திருநாவுக்கரசு நந்தினி என்று சொல்லக்கூடிய எங்கள் இந்த தம்பதியருடைய மகளாக விளங்கக்கூடிய எங்கள் தம்பதி இந்த தம்பதியின் மகளாக விளங்கக்கூடிய அதிதி திருநாவுக்கரசு நந்தினி என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அன்பு மகளாக விளங்கக்கூடிய அதிதி இங்கிலாந்து நாட்டிலே யார்க்ஷயர் மாநிலத்திலே ஹல் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே பிறந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு மகள் அதிதி இப்போது தற்சமயம் உடல்நலக்குறைவாக இருக்கிற காரணத்தினால் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அந்த மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய எங்களுடைய குழந்தை அதிதி மிக விரைவிலே பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும். எங்கள் அன்பு செல்வமாக விளங்கக்கூடிய அந்த அதிதி குழந்தையை எங்களுக்கு மீண்டும் அளிக்க வேண்டும். அந்த அதிதி எங்களுடைய வீட்டிலே எப்போதும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு மகளாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த சிறிய வயதிலேயே, இந்த 6 மாதத்திற்குள்ளாகவே, இந்த சிற்றஞ்சிறு வயதிலேயே அந்த அதிதிக்கு இதயம் சம்பந்தமான ஒரு நோய், ஒரு பிரச்சனை வந்திருக்கிற காரணத்தினால் அந்த பிரச்சனையிலிருந்து எங்களை காத்து ரட்சிக்க வேண்டுமென்று எல்லாம் வல்ல எம்பெருமானே, பெருமாளே, திருமாலே, மகாவிஷ்ணுவே, அஷ்டலட்சுமி நாயகனே, உங்களிடத்திலே திருநாவுக்கரசு நந்தினி என்று சொல்லக்கூடிய நாங்கள் 2 பேரும் எங்கள் அன்பு மகள் அதிதிக்காக உங்களிடத்திலே மடிப்பிச்சை கேட்கிறோம். எங்களுடைய மகளை நல்ல முறைகளை மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வர நீங்கள் தான் அருள்புரிய வேண்டும் என்று கேட்டு திருமழிசை ஆழ்வார் அவர்கள் அருளிய திருச்சந்த விருத்தத்தை இங்கே நாங்கள் படித்தமைகிறோம். ஓம் நமோ நாராயணா அஷ்டலட்சுமி நாராயணா, ஓம் நமோ நாராயணா அஷ்டலட்சுமி நாராயணா, ஓம் நமோ நாராயணா அஷ்டலட்சுமி நாராயணா.